அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் வேட்புமனு தாக்கலுக்கு பின்னரான முதலாவது வார இறுதி நாட்கள் என்ற அடிப்படையில் வேட்பாளர்களின் அதகலமான தேர்தல் பொதுக்கூட்டங்கள் நேற்றும் இன்றும் இடம்பெற்றன. இலங்கை குடிமக்கள் விரும்பிக் கொண்டார்களோ இல்லையோ, அடுத்த மாதம் 18ஆம் தேதி நள்ளிரவு இந்த தேர்தலுக்குரிய பரப்புரைகள் முடிவடையும் நேரம் வரை வேட்பாளர்களின் தேர்தல் முழக்கங்களை அவர்கள் கேட்க வேண்டிய நிலையில் தான் உள்ளார்கள். இந்த தேர்தல் களத்தில் கேஸ் சிலிண்டர் ரணில் 34 கட்சிகளுடன் தனது புளுவன் ஸ்ரீலங்கா, அதாவது ஸ்ரீலங்காவால் முடியும் என்ற தமிழாக்கத்தின் அடையாளத்தில் நிற்கிறார். மறுபுறத்தே தமிழ் முற்போக்கு கூட்டணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உட்பட்ட 27 கட்சிகளின் அணியுடன் சஜித் பிரேமதாசா மரவுரி தரித்து நிற்கிறார். அதேபோல எம்பளி தனிவழி என்ற பாணியில் கூட்டணியற்ற வகையில் அனுரகுமார திசாநாயக்காவும் அவரை அடுத்து நாமல் பேபி, சரத் பொன்சேகா, விஜயதாச ராஜபக்ஷ, திலித் ஜெயவீரா உட்பட்ட தென்னிலங்கை முகங்களும் களத்தில் உள்ளன. இந்த தேர்தல் பரப்புரைகளில் மக்களுக்கான பல வாக்குறுதிகள் மீண்டும் ஒலித்துக் கொள்ளக்கூடும் என்றாலும் அடுத்த முறை இவ்வாறாக ஒரு முதன்மை தலையாரி தேர்தல் களம் இடம்பெற்றால் அந்த களத்திலும் இதே வாக்குறுதிகள் மீண்டும் ஒலிக்கும் வகையில் வேட்பாளர்களின் செயற்பாட்டு லட்சணங்கள் இருக்கும் என்பதும் வெளிப்படை. ஏனெனில் இது இலங்கை தீவின் அரசியல் களத்தில் ஒரு பரவணி குணமாக அவதானிக்கப்பட்ட ஒரு விடயம். அரசியல்வாதிகளின் இவ்வாறான பரவணி குணங்களை வாக்காளர்களும் அவ்வப்போது மறந்து கொண்டு விடுவதால் ஒவ்வொரு முறை தேர்தலிலும் முன்னைய வாக்குறுதிகள் மீண்டும் மீண்டும் ஒலித்துக் கொள்ளும். வாக்காளர் பெருமக்களும் முன்னர் கூட இவ்வாறான வாக்குறுதிகளை வேட்பாளர்கள் சொல்லிக் கொண்ட போதும் அவை நிறைவேற்றப்படாமல் மீண்டும் ஒலிப்பது கண்டு அதனையும் செவிமடுத்துக் கொள்வார்கள், இல்லையென்றால் நோக்கிக் கொள்வார்கள். அரசியல்வாதிகளின் இவ்வாறான பரவணி குணங்கள் வடக்கு தெற்கு என்ற வேறுபாடு இல்லாமல் இருக்கின்றது. இதனால் தான் எங்கேயோ கேட்ட குரலாக வட்டுக்கோட்டை தீர்மானம், சுய நிர்ணயம், சமஷ்டி என தமிழர் தாயக அரசியல்வாதிகளின் குரல்கள் ஒலிக்க, தென்னிலங்கையிலும் நிறைவேற்று அதிகார முறை ஒழிப்பு, பொருளாதார வளம் கொண்ட இலங்கை குறித்த குரல்களும் அவ்வப்போது வந்தாலும் இவ்வாறான வாக்குறுதிகள் பல வருடங்களாக வாக்குறுதிகளாக இருப்பதும் இங்கு யதார்த்தமான நிலைமை. ஆனால் இவ்வாறான கசப்பான யதார்த்தங்கள் எல்லாம் இருந்தாலும் இதனை வாக்காளர் பெருமக்களும் சட்ட செய்து கொள்வதில்லை. இதன் அடிப்படையில் இந்த முறையும் தென்னிலங்கையின் முக்கிய வேட்பாளர்கள் மொத்தமாக நாடளாவிய ரீதியில் 120க்கும் மேற்பட்ட தேர்தல் பொதுக்கூட்டங்களை நடத்த உள்ளார்கள். இதற்குரிய நிகழ்ச்சி நிரல் நேற்றே அதகலமாக ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. இந்த தேர்தல் களத்தில் மொத்தமாக 39 வேட்பாளர்கள் இருந்தாலும் இதில் அநேகமானவர்கள் கொசுறு வேட்பாளர்கள். இந்த கொசுறு வேட்பாளர்கள் எங்க ஆத்துக்காரரும் கச்சேரிக்கு போனார் என்ற வகையில் இந்த தேர்தல் களத்தில் குதித்திருப்பதால் இவ்வாறானவர்களுக்கு பெரிய அளவில் தமக்குரிய பேரணிகளை நடத்தி கொள்ளும் வகையில் லட்சக்கணக்கான ரூபாய்களின் வலு இருப்பதில்லை. இதனால் அவர்கள் குட்டி சந்திப்புகளை மட்டும் நடத்தி விரலுக்கு ஏற்ற வீக்கமாக அதற்குரிய வகையில் கொஞ்சூண்டு வாக்குகளை மட்டும் பெற்றுக் கொள்வார்கள், அவ்வளவுதான். இவ்வாறாக தென்னிலங்கை வேட்பாளர்கள் பரபரப்பாக இயங்க தமிழர் தாயகத்திலிருந்து முதன்முறையாக ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் பொது வேட்பாளர் என்ற அடையாளத்தில் குதித்துள்ள அரியநேந்திரனின் பரப்புரைகளும் இன்று ஆரம்பித்துள்ளன. பொத்துவில் முதல் பொலிகண்டி வரையான பயண அடையாளத்தின் மீளுருவாக்கமாக தமிழர் தாயகம் தழுவிய ரீதியில் அரியநேந்திரனின் பரப்புரைகள் இடம்பெறும் என அவரது தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் களத்தில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு சங்கு சின்னம் வழங்கப்பட்டதும் தமிழரசு கட்சியில் உள்ள சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோரின் அணிகளும் அவர்களின் சமூக வலைத்தள சிலிப்பர் செல்களும் தோல்வி அடையக்கூடிய அரியநேந்திரனுக்கு அதற்கு தோதாக தோல்வி சங்கு ஊதப்படும் வகையில் சங்கு சின்னம் வழங்கப்பட்டதாக எள்ளி நகையாடிக் கொண்டனர். இந்த தேர்தல் களத்தில் தோல்வி ஏற்படும் என தெரிந்து களமிறங்கிய வேட்பாளர்களில் அரியநேந்திரனும் ஒருவர். அவருக்கும் அவரது அணிக்கும் இந்த தேர்தல் களத்தில் தமிழர் தாயகத்தில் மட்டும் பெறக்கூடிய வாக்குகளால் ஒருபோதும் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி மந்திரேவை அண்மிக்க முடியாது என்பதும் தெளிவாகவே தெரியும். ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற அடையாளம் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் பதவிக்கானது அல்ல, மாறாக தமிழ் மக்களின் குரல் மற்றும் அவர்களின் திறநிலை குறியீட்டுடன் தொடர்புடையது என்ற ஒரு வியாக்கியானப்படுத்தல் அவர்களிடம் உள்ளது. இதனால் தான் இங்கு தோல்வி சங்கு ஊதுதல் என்ற எள்ளலே பொரிந்து கொள்ளாது. வேட்பாளரான அரியநேந்திரனே அரசு தலைவர் பதவிக்குரிய போட்டியில் தனது தோல்வியை முன்கூட்டியே கணித்து விட்ட போது வெளியில் உள்ளவர்கள் அவருக்கு சங்கூதுவது குறித்த எள்ளல்களை செய்து கொள்வதால் என்ன பலன் இருக்கக்கூடும்? எனினும் இதே சின்னத்தின் பின்னால் இருந்து எழக்கூடிய ஒலி குறித்து, அதாவது சங்கொலி குறித்து, பாக்கு நீரிணையின் அக்கறையில் இருந்து பாவேந்தர் என்ற அடையாளத்தில் உள்ள பாரதிதாசன் வரிந்த கவிதை வரிகளில் வரும் பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைந்தால் சங்கார நிச்சயம் என சங்கே முழங்குகின்ற வசனங்கள் அரியநேந்திரனின் பரப்புரை விளம்பரத்தில் இடம் பிடித்திருப்பது எள்ளல் சங்கூதி கொள்பவர்களுக்கு ஒரு எதிர்வினையான பதிலடியாகவும் அமைந்துள்ளது. தமிழினம் தனக்கிடையில் சாதி மத பிளவுகளுடன் பிரிந்து வாழாமல் தமிழ் என்ற அடையாளத்தில் ஒற்றுமையில் திரள வேண்டும் என்பதை வலியுறுத்தவே எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என பாரதிதாசன் அன்றே பாடி வைத்த நிலையில் அரியநேந்திரனின் சங்கு சின்னத்தின் பின்னால் உள்ள பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைந்தால் சங்கார நிச்சயம் என சங்கே முழங்குகின்ற வரிகள் சங்கு ஊதுதல் எள்ளலை விட அதே சங்கிலிருந்து புறப்படும் ஒலியை ஒரு முழக்கமாக அரியநேந்திரன் தரப்பு அடையாளப்படுத்தியுள்ளது.
இன்று காலை யாழில் உள்ள தந்தை செல்வாவின் நினைவு தூபியில் மலர் வணக்கத்தை செலுத்தி அரியநேந்திரன் தனது பரப்புரை பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார். தந்தை செல்வாவின் நினைவு தூவியில் பொது வேட்பாளர் மலர் வணக்கம் செலுத்தியமை பொது வேட்பாளர் ஒவ்வாமையுடன் உள்ள தமிழரசு கட்சிக்காரர்களை நிச்சயமே எரிச்சலூட்டியிருக்கும். இவ்வாறாக தந்தை செல்வாவின் நினைவு தூவியில் தென்பட்ட அரியநேந்திரன் அதற்கு பின்னர் இலங்கை தீவில் தமிழின அழிப்பின் அடையாளமாக உள்ள முள்ளிவாய்க்கால் பகுதியில் வணக்கத்தை செலுத்திய பின்னர் இன்று பிற்பகல் வற்றாப்பளையில் உள்ள மைதானத்தில் தனது முதலாவது பரப்புரையை ஆரம்பித்தார். அரியநேந்திரனின் பரப்புரையை பொறுத்தவரை வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களிலும் அங்குள்ள ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவுகளிலும் 2 கூட்டங்களை நடத்தி கொள்வது எனவும், இதற்கும் அப்பால் மாவட்டத்திற்கு ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தி கொள்வது என்ற திட்டமிடல்கள் உள்ளன. அதன்படி நாளை முதல் எதிர்வரும் 25ஆம் தேதி வரை யாழ்ப்பாணத்திலும், அதற்கு பின்னர் 26ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை கிளிநொச்சியிலும், 30ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை முல்லைத்தீவிலும், செப்டம்பர் 4 முதல் 6 வரை மன்னாரிலும், செப்டம்பர் 7 முதல் 9 வரை வவுனியாவிலும், செப்டம்பர் 10 முதல் 12ஆம் தேதி வரை திருமலையிலும், செப்டம்பர் 13, 14 ஆகிய நாட்களில் அம்பாறையிலும், இறுதியாக செப்டம்பர் 15, 19 ஆகிய நாட்களில் மட்டக்களப்பிலும் இந்த கூட்டங்கள் நடத்தப்பட உள்ளன. ஆனால் தமிழர் தரப்பு பொது வேட்பாளரான அரியநேந்திரனின் பரப்புரை நிகழ்ச்சி நிரல் இடம்பெறும் அதே சமகாலத்தில் தென்னிலங்கை வேட்பாளர்கள் வடக்கு கிழக்கு பகுதியை நோக்கி நகர்த்த முனையும் நகர்வுகளுக்கும் அதனை மையப்படுத்திய இரசாயன மாற்றங்களுக்கும் நிச்சயமாகவே இடமிருக்கக்கூடும். குறிப்பாக தமிழரசு கட்சி வெளிப்படுத்தக்கூடிய நிலைப்பாடு இங்கு உற்றுநோக்கலுக்குரியது. இந்த தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு செப்டம்பர் 4ஆம் தேதி ஆரம்பித்துக் கொள்வதால் அதற்கிடையில் தென்னிலங்கை வேட்பாளர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை, அதாவது தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டுக் கொள்ள வேண்டிய தொழில்நுட்ப காரணங்கள் இருக்கின்றன. இதன் அடிப்படையில் தமிழரசில் சுமந்திரன் தரப்பு கூறும் எல்லா வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை பார்த்து அதன் பின்னர் முடிவு எடுக்கப்படும் என்ற விடயமும் அதிக நாட்களுக்கு இழுபட்டுக் கொள்ள முடியாது என்பதும் யதார்த்தமானது. ஆனால் என்னதான் எல்லா வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை பார்த்து அதன் பின்னர் தமிழரசு கட்சியின் முடிவு அறிவிக்கப்படும் என சும்மா ஒரு சாட்டுக்கு சுமந்திரன் அணி சொல்லிக் கொண்டாலும் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவை வழங்கிக் கொள்வது என்ற ஒரு முடிவை எடுத்த பின்னர் தான் இந்த பூச்சுற்றும் வேலையை சுமு அணி செய்வதான விமர்சனங்களும் இல்லாமல் இல்லை. சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரை கடந்த முறை இவ்வாறான ஒரு தேர்தல் களத்தில் தான் ராஜபக்சேக்களின் அதிகார மையத்தின் குறியீடான டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்சேக்கு எதிராக களமிறங்கிய போது இடம்பெற்ற காட்சிகளின் மீள் சுழற்சி இந்த முறையும் தமிழர் தாயகத்தில் இடம்பெறக்கூடும் என எதிர்பார்க்கக்கூடும். அதாவது இந்த முறையும் தனக்கு தமிழ் பகுதிகளின் பெரும்பான்மை வாக்கு கிட்டும் என சஜித் அணி நினைக்கக்கூடும். சஜித் அணியின் இந்த கணிப்புக்கு பின்னால் அதனை மையப்படுத்தி தமிழரசு கட்சி எதிர்வரும் நாட்களில் எடுக்கக்கூடிய முடிவும் இருக்கக்கூடும். ஆனால் இந்த முடிவுகள் சரியான பலனை வழங்குமா என்பது இந்த முறை ஐயத்துக்குரிய வினாவாக உள்ளது. ஏனெனில் டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்சவுடன் ஒப்பிடும்போது அன்று சஜித்துக்கு புள்ளடி போடுவது தமிழ் மக்களை பொறுத்தவரை ஒரு தெரிவாக இருந்தாலும் இந்த முறை ரணிலுடன் ஒப்பிடும்போது சஜித்துக்கு புள்ளடி போட்டுத்தான் ஆக வேண்டுமா என்று ஒரு தமிழ் வாக்காளர்களிடம் எழுந்திருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. இதற்கும் அப்பால் தமிழ் மக்களின் குரல் மற்றும் குறியீட்டு அடையாளத்துடன் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயமும் உள்ளது. இதனால் தாங்கள் கைகாட்டிக் கொள்ளும் தென்னிலங்கை வேட்பாளருக்கே, அதாவது சஜித் பிரேமதாசவுக்கே தமிழ் மக்கள் வாக்களித்துக் கொள்வார்கள் என சுமந்திரன் அணி நினைத்தால் அந்த நினைப்பில் சில பிழைப்பை கெடுக்கும் காரணிகளும் ஒளிந்திருக்கவும் கூடும். இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் காசாவுக்கான போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக ஒரு முக்கியமான ஒப்பந்தம் ஒன்று கைகூடி வந்துள்ளதாக அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் குறிப்பிட்டுக் கொண்டாலும் காசாவுக்குரிய போர் நிறுத்தம் என்பது ஒரு மாயை என ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. ஹமாஸின் புதிய தலைவர் யஹ்யா சின்வார் சமரசத்துக்கான சில அறிகுறிகளை காட்டுவதாக கருதப்படும் நிலையில் இந்த எதிர்வினை ஹமாஸிடமிருந்து வந்துள்ளது. இதனால் மீண்டும் ஒரு முறை பைடனின் போர் நிறுத்தம் குறித்த கருத்து அடிவாங்க தலைப்படுகின்றது. காசாவுக்குரிய போர் நிறுத்த ஒப்பந்தம் கைகூடி வருவதாக இதற்கு முன்னரும் ஜோ பைடன் சில தடவைகள் குறிப்பிட்டிருப்பதால் இந்த முறையும் அவர் அவ்வாறு குறிப்பிடுவது குறித்து பலரும் ஐயங்களை எழுப்பிக் கொள்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இந்த முறையும் போர் நிறுத்தம் யதார்த்தமாக உருவாகிக் கொள்ளப் போவதில்லை என்ற ஹமாஸின் அதிருப்தி வந்திருக்கின்றது. ஜோ பைடனை பொறுத்தவரை இந்த முறை நிச்சயமாகவே போர் நிறுத்த ஒப்பந்தம் உருவாக்கப்படும் என்ற நம்பிக்கையை அவர் கடந்த வெள்ளியன்று வெளியிட்டுக் கொண்டாலும் இந்த நகர்வுகளுக்காக தனது வெளியுறவு அமைச்சரை, அதாவது ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கனை மீண்டும் ஒரு முறை மத்திய கிழக்கு பிராந்தியத்துக்கு அனுப்ப முடிவை எடுத்துக்கொண்டாலும் போர் நிறுத்த விடயத்தில் அவருக்கு israel முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாக தெரியவில்லை. கட்டாரில் கடந்த வாரம் அமெரிக்க ஆதரவுடன் இடம்பெற்ற போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து கட்டாரில் கடந்த வாரம் அமெரிக்க ஆதரவுடன் காசாவுக்குரிய போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது என்னவோ உண்மைதான். இந்த பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டதாகவும் இதனால் தான் காசாவுக்குரிய போர் நிறுத்தத்தை உருவாக்கிக் கொள்வது என்ற விடயம் முன்னர் எப்போதையும் இருந்ததை விட தற்போது ஒரு சாதகமான நிலையை எட்டிவிட்டதாகவும் பைடன் குறிப்பிட்டார். எனினும் பைடன் இந்த கருத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பெரிதும் உடன்பட்டுக் கொள்ளவில்லை என்பதை அவரது தரப்பு எதிர்வினைகளும் வெளிப்படுத்தியுள்ளன. பைடன் போர் நிறுத்தம் குறித்து பேசிக்கொண்டாலும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்கின்றன. அந்த வகையில் லெபனானின் தென்பகுதி மீது israel நடத்திய வான்வழி தாக்குதல்களில் 10 பேருக்கு மேல் கொல்லப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ஹெஸ்புல்லாவும் உந்துகணை வீச்சுக்களை இஸ்ரேலிய நகரங்கள் மீது நடத்தியது. தென் லெபனானில் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட அனைவரும் சிரிய குடிமக்கள் ஆவார்கள். எனினும் வழமை போலவே அந்த பகுதியில் உள்ள ஹெஸ்புல்லாவின் ஆயுத களஞ்சியம் ஒன்றின் மீதே தமது தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துக் கொண்டது. கடந்த அக்டோபர் 7க்கு பின்னர் israel காசா மீது குரூரமான போரை தொடங்கியதிலிருந்து தெற்கு லெபனானில் israel நடத்திய தாக்குதலில் அதிகளவு மக்கள் கொல்லப்பட்டமை இதுவே முதன்முறை என்பதால் தெற்கு லெபனானை மையப்படுத்திய israel ஹெஸ்புல்லா கொதிநிலை எதிர்வரும் நாட்களில் மேலும் உயரும் எனவே நம்பப்படுகிறது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.